ஒரு வீட்டில் தொடர்ந்து பெண் குழந்தைகளாக பிறக்குது, அவங்க வீட்டில் ஆம்பளை பையனே பிறக்க மாட்டேங்குது. வீட்டுக்கு முன்னாடி ஒரு இடிஞ்ச கட்டடம் இருக்கும், குட்டிச்செவுருன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இருக்கும். சார் கையில் காசு இருக்குது, எல்லாம் பண்ணார், வீடு முடிவாகலை, விற்கிறதுக்கு எல்லா முயற்சி எடுத்து பணத்தை கொண்டு போயிருக்காரு, அப்புறம் பார்த்துக்கலான்ட்டாங்க. நான் கேட்டேன், புது வீட்டை வாங்கினீங்களான்னு. ஆமாம் சார், புதுசு, புத்தம் புதுசு, உங்களுக்கு புதுசு ஒத்து வராதுன்னு. தொடர் தோல்வியுடைய ஒரு பொருள் வீடு, வண்டி, வாகனம், அதுக்கெல்லாம் ஒரு வேறு ஜாதகம். அது வணக்கம். எல்லாரும் ஒரு நல்ல பொருள் விலைக்கு வருது, நல்ல பொருள், அருமையான பொருள், அதுக்கு போட்டி எப்பயுமே இருக்கும். எப்பயுமே வந்து அதுக்கு ஒரு போட்டி இருக்கும். அது வந்து உலக இயற்கை. ஒரு நல்ல பொருள், அது விவசாயத்தில் ஆரம்பித்து, விவசாய பூமியில் ஆரம்பித்து, வீட்டில் ஆரம்பித்து, வண்டியில் ஆரம்பித்து, எல்லாமே ஒரு நல்ல பொருளுங்க. அது வந்து நமக்கு கிடைச்சது, கடவுள் கொடுத்தது ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்கிற ஒரு பாசிட்டிவ் செக்ஷன் ஒரு பக்கம். அதை பற்றி என்கிட்ட கேள்வி கேட்க யாரும் வரமாட்டாங்க, கரெக்டாக இல்லையா? எல்லாருமே என்னங்க ஓகே சூப்பர், ஒரு நல்ல வீடு, அருமையான வீடு, தரமான வீடு எனக்கு கிடச்சிருக்கு, ஓகே, அதை வந்து வாங்கிக்கிறதுக்கு பாசிட்டிவ் செக்ஷன். நெகட்டிவ் செக்ஷனில் சில கேள்வி. ஒரு வீட்டில் தொடர்ந்து பெண் குழந்தைகளாக பிறக்குது, அவங்க வீட்டில் ஆம்பளை பையனே பிறக்க மாட்டேங்குது. சரி ரைட், அந்த வீடு விலைக்கு வருதுன்னு வச்சுக்கோ. நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், இது மாதிரி நிறைய இருக்குது. அந்த வீட்டில் ஒரு தடவை திருட்டு போயிடுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க, பணம் காணாமல் போயிடுச்சு. இந்த மாதிரி அப்படி ஒரு வீடு வந்துருக்கலாம் சார், அந்த வீடு விலைக்கு வருது, எவனுமே வாங்க மாட்டேங்கிறாங்க சார் அப்படி. இதில் ரெண்டு விதமாக பிரிக்கலாம். தொடர் நெகட்டிவ்னு ஒன்று இருக்குது, எப்பாவது நடந்த ஒரு விஷயம்னு ஒன்று இருக்குது. ஒரு சம்பவம், ஒரு செல்ஃபோனு காலையிலேருந்து ஐம்பது தடவை சுவிட்ச் ஆஃப் ஆயிடுது, அதை வச்சுக்கிட்டா என்ன, வைக்கலன்னா என்ன. அது மாதிரி ஒரு வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா தொடர் சம்பவங்களாக நடக்கும். ஒரு பைக்கை வாங்குகிறோம், எப்பாவது ஒரு தடவை லைட்டாக எங்கேயோ உரசிட்டோம் அப்படின்னா நம்ம பாட்டில் போயிட்டே இருக்கலாம். ஜனவரி மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு தடவை இருக்குன்னு நினைக்கிறேன். பிப்ரவரியில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது தடவை கிலோ இருந்தேன். அப்புறம் மார்ச்சில் முப்பது தடவை நினைக்கிறேன். ஏப்ரலில் இப்போ எழுதி வச்சுருக்கிற வரைக்கும் பன்னெண்டு. இப்படி ஒரு பைக்கை வச்சுக்கிட்டு அது என்ன கஷ்டம். அது மாதிரி வந்து தொடர் தோல்வியுடைய ஒரு பொருள் வீடு, வண்டி, வாகனம், அதுக்கெல்லாம் ஒரு வேறு ஜாதகம், அது பாயிண்டே வேறு. இன்னொன்று, எப்பாவது ஒரு சம்பவம் நான் தெரிலங்க, என்னன்னு தெரில, அப்படின்னு சொல்லி ஏமாந்துட்ட மாட்டிருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சில விஷயங்கள் இருக்குது. இப்போ கேள்வி என்னன்னு கேட்டால், குற்றம் உள்ள ஒரு நவரத்தனத்தை போட்டுக்கொள்வது சரியா? இந்த என்ன சொல்லுவாங்க, நவரத்தனத்தில் பச்சை மோதிரம்னு ஒன்று இருக்குது, பச்சைக்கு ஒச்சம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி வந்து சில பொருள்களுக்கு அதில் ஏதாவது ஒரு குறை இருந்தால் கூட அது சில பேருக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சில பேர் இருக்காங்க. பார்த்துருக்கீங்களா? சார் தெருக்கூத்து சார் எங்கள் வீடு, அதை வாங்க வேணான்னு ஊரே சொல்லுச்சு, நான் வாங்கினேன், அதுக்கப்புறம் பதினோரு கிரையம் பண்ணியிருக்கேன் தெரியுமா உங்களுக்கு? பார்த்துருக்கேன். அப்புறம் சில பேர் சொல்லுவான், கருப்பு வண்டி சார், எங்கள் அம்மா காசு கொடுக்க மாட்டேன்டுச்சு, ஆனால் அழுது காலில் விழுந்து வாங்கினேன், அது வாங்கினதுக்கப்புறம் தான் சார் வேலையே கிடச்சிது. என்ன எப்படி முடிவுக்கு வர்றது ஒன்றுமே தெரியலையே, உண்மையா இல்லையா? சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வீட்டு முன்னாடி வீடு பிரமாதமாக கட்டியிருப்பான், வீட்டுக்கு முன்னாடி ஒரு இடிஞ்ச கட்டடம் இருக்கும், குட்டிச்செவுருன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இருக்கும். அந்த வழியில் போகிற எல்லா நல்லவனும் காலிங் பெல் அடிச்சு, ஆனால் இங்கே வாங்கினேன், காலையில் எழுந்திரிச்சு இந்த குட்டிச்செவுரு வீட்டை முழிக்காதீங்கண்ணே, நல்லதே நடக்காதுனே அப்படின்னு சொல்லிட்டு போவான். எல்லா நல்லவனும். அவர் இதை கேட்டு கேட்டு டென்ஷனாகி வீடு மாற்றிடுவார். பார்த்துருக்கீங்களா? அப்போ இந்த இடத்துல நம்ம என்ன முடிவுக்கு வர்றோம் அப்படின்னு கேட்டால், அதிர்ஷ்டமுள்ள பொருள்கள் அப்படின்னு மக்கள் நம்பக்கூடிய சில பொருள்களுக்கு பிரச்சனை இல்லை, அங்கே நான் பேச வரவில்லை. அதிர்ஷ்டம் இல்லை, இந்த தெருக்குத்து, தொடர்ந்து பெண் குழந்தைகளாக பிறக்கிறது, அப்புறம் ஏதோ ஒரு சில என்ன சொல்கிறதெல்லாம் சொல்ல விரும்பலை, அந்த மாதிரி சம்பவங்கள் இருக்கக்கூடிய ஒரு வீட்டையோ அல்லது ஒரு பைக்கையோ அதெல்லாம் வாங்கலாமா வேண்டாமா? இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயத்தை உங்களுக்கு புரிய வைக்க முயற்சிக்கிறேன். உங்கள் ஜாதகத்தில் அந்த மாதிரி ஒரு பிரச்சனையை தெளிவு செய்ய வேண்டும். சில பேர் என்கிட்ட வந்தாங்க, இன்னைக்கு கூட ஒருத்தர் வந்தார், சார் கையில் காசு இருக்குது, எல்லாம் பண்ணார், வீடு முடிவாகலை, விற்கிறதுக்கு எல்லா முயற்சி எடுத்து பணத்தை கொண்டு போயிருக்காரு, அப்புறம் பார்த்துக்கலான்ட்டாங்க. நான் கேட்டேன், புது வீட்டை வாங்கினீங்களான்னு. ஆமாம் சார், புதுசு, புத்தம் புதுசு, உங்களுக்கு புதுசு ஒத்து வராதுன்னு. இப்போ பழசு ஏதாவது ஒர்க் அவுட் ஆகுமா சார்? பழசு ரெடியாக இருக்குது சார், நான் தான் பழசு வேணான்னு நினைக்கிறேன். சில பேர் பாருங்கள், புது வண்டியில் ஆக்சிடெண்ட் ஆகும், பழைய வண்டி வே த தங்கம் சார்மா, காருன்னு சொல்ல மாட்டான், தங்கம் சார் அப்படிமா. நான் எம்எல்ஏ ஆனது அந்த வண்டியை பார்த்தா அந்த வண்டியில் தான் இப்போ ஊரில் இறங்குவேன். இந்த சென்டிமெண்ட்டு படித்தவர்கள், அறிவாளிகள், ஆட்சியாளர்கள், நகைச்சுவை நடிகர்கள், சின்னத்திரை நடிகர்கள், ஜோதிடர்கள் எல்லாத்துக்குமே இருக்குது. நம்ம சினிமாவில் கூட பாருங்கள், முதல் படத்தில் ஒரு காமெடி ஆக்டரை போட்டிருப்போம். அது பாருங்கள், அவர் கடைசி வரைக்கும் அவர் வந்தே ஆகணும்பாங்க. அவர் நடிக்கிறாரா நடிக்கல உள்ளே வந்துட்டு போகணும் ஸ்க்ரீனில். இந்த சென்டிமெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து தான் இருக்குது. அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்கள் சுய ஜாதகத்தில் சில பொருள்களை செகண்ட் ஹேண்டாக, அதாவது இரண்டாம் தார இரண்டாம் தரமாக பார்த்து வாங்குவது அதிர்ஷ்டமாக இருந்தால் அதை விட்டுறாதீங்க. சில பேருக்கு அதிர்ஷ்டம், செகண்ட் ஹேண்ட் பொருள்கள் வாங்கினாலே அவன் பாட்டில் பயங்கரமாக நல்லா ஜம்முன்னு வாழ்வான், எல்லாமே ஜம்முன்னு வாழ்வான், எல்லாமே அவனுக்கு செகண்ட் ஹேண்டாக தான் இருக்கும். ஒரு கேமரா வாங்கினாலும் செகண்ட் ஹேண்டாக இருக்கும், ஒரு கார் வாங்கினாலும் செகண்ட் ஹேண்டாக இருக்கும், எது வாங்கினாலும் வாங்குவான், அவன் பாட்டில் வாங்கி வச்சுப்பான், மென்மேலும் வளருவான். சில பேர் பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக வாங்கினா தான் ஒத்து வரும். அது உங்கள் ஜாதகத்தில் நாலாம் அதிபதி எப்படி இருக்குன்னு பார்த்துக்கணும். அதை பொறுத்து தான் வீடு, வண்டி, வாகனம், எல்லா பொருள்களும். சில குற்றங்களும் சிலருக்கு அதிர்ஷ்டமே, சில தவறுகளும் சிலருக்கு அதிர்ஷ்டமே. நம்ம பார்த்துருக்கோம் நிறையா, நான் சொல்ல விரும்பலை, நிறைய பார்த்துருக்கோம். சில குற்றங்களும் சில சில குற்றங்களும் சிலருக்கு அதிர்ஷ்டமே, சில தவறுகளும் சிலருக்கு அதிர்ஷ்டமே, சில நியாயங்களும் சிலருக்கு அந்த மாதிரிலாம் அமையும். பார்த்துருக்கீங்களா? சிகப்பு பர்ஸில் காசு வச்சா நல்லதுன்னு சொல்லி நிறைய பேர் வச்சுட்டு போய் சிகப்பு பர்ஸே காணாமல் போன கதையும் உண்டு. அந்த பர்ஸை எடுத்துகிட்டு போய் திரும்பி ஏப்பா இந்த பர்ஸை இந்தாப்பா அப்படின்னு சொல்லி திருப்பி கொடுத்த கதையும் உண்டு. நீங்கள் இப்போ இந்த இடத்துல என்ன சொல்லுவீங்க? காணாமல் போட்டுருவான், எடுத்து கொண்டு போய் இந்தாங்க இதை வச்சுக்கோங்க, கீழே போட்டு வந்துட்டீங்க, விவரம் இல்லாமல் இருக்காதீங்க அப்படிமா. அது மாதிரி வந்து உங்களுக்கு எது அதிர்ஷ்டம்? செகண்ட் ஹேண்ட் பொருள்கள் அல்லது அந்த மாதிரி குறையுள்ள பொருள்கள் அது உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கிறது என்று உங்கள் சுய ஜாதகத்தில் தெரிஞ்சுக்கிட்டா கண்டிப்பாக நீங்கள் போய் வாங்கிக்கலாம். அதிர்ஷ்டமுள்ள பொருள்கள் அப்படின்னா உங்களுக்கு அதிர்ஷ்டமா, அதுதான் கேள்வி. அதனால் நீங்கள் வந்து அருமையான ஒரு நல்ல இந்த சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு சிலருக்கு குறையுள்ள பொருள்கள் தான் அதிர்ஷ்டமாக இருக்கும், சில பேருக்கு குறையற்ற பொருள்கள் தான் அதிர்ஷ்டமாக இருக்கும். அது எப்படி தீர்மானம் செய்வது? இது எனக்கு நல்லா இல்லாத ஒரு பொருள், எனக்கு இது ஒத்து வராது, இந்த சட்டை எனக்கு சரியாக ஒர்க் அவுட் ஆகலை, அதே மாதிரி உனக்கு ஒர்க் அவுட் ஆகாதுன்னு சொல்ல முடியாது. இந்த சட்டை எனக்கு ஒர்க் அவுட் ஆகுது, Nalla Neram Nagaraj இந்த கலர் ஷர்ட் தானே போடுறாரு, நம்மளும் போடுவோம்னு போட்டால் அது ஒர்க் அவுட் ஆகாது. அது மாதிரி தான் இந்த விஷயம் என்ற நல்ல தகவலை சொல்லி மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். வணக்கம்.